S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். ஊழல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை ஒருபோதும் நிறுத்தப்படாது, ஜனாதிபதி தெரிவிப்பு. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வேதனத்தை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் முன்வருமாயின் ஆதரவு வழங்க தயார், ஜீவன் தொண்டமான் தெரிவிப்பு. போராட்டத்தில் ஈடுபட்ட பல்கலைக்கழக மாணவர் கைதுக்கு ஜோசப் ஸ்டாலின் கண்டனம். ஊழல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை ஒருபோதும் நிறுத்தப்படாது. ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்கும் செயற்பாடு ஒருபோதும் நிறுத்தப்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பெலியத்த பகுதியில் மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்காக சேவை செய்யாத பல அரசியல்வாதிகள் இன்று தோல்வியை தழுவியுள்ளனர். எந்த வகையில் சதிகளும் முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டாலும் தற்போது ஊழல்வாதிகளுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள் ஒருபோதும் நிறுத்தப்பட மாட்டாது. பலருக்கு எதிராக தற்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சர்ச்சைக்குரிய பல சம்பவங்கள் தொடர்பில் ஓரிரு மாதங்களில் வழக்கு தொடரப்படவுள்ளது. அதே நேரம் இன்று பல வழக்கு விசாரணைகளிலிருந்து நீதிபதிகள் விலகுகின்றனர். இது சிறந்த சைகையல்ல. நீதிபதிகள் தங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பிலிருந்து விலகக்கூடாது. காவல்துறை மா அதிபர் ஒருவர் கைதாவார் என வரலாற்றில் எவரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். தற்போது அது நடந்துள்ளது. கடந்த காலங்களில் காவல்துறை மா அதிபர்கள் கைதாகாமல் இருந்தமைக்கு அவர்களின் நேர்மையே காரணம் என கூற முடியாது. எனவே பதவி பேதமின்றி எதிர்காலத்தில் மேலும் பலருக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. அத்துடன் அரசியல்வாதிகளுக்காக பணியாற்றிய பல அரசு அதிகாரிகளுக்கு எதிராக எதிர்காலத்தில் விசாரணைகள் இடம்பெறும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்ட பல்கலைக்கழக மாணவர்களின் கைதுக்கு ஜோசப் ஸ்டாலின் கண்டனம். சுகாதார அமைச்சுக்கு முன்பாக அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டமைக்கு இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதம செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கண்டனம் வெளியிட்டுள்ளார். அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கண்டனம் வெளியிட்டுள்ளார். அத்துடன் மாற்றத்தை ஏற்படுத்துவதாக ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது அதனை புறந்தள்ளியுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதம செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வேதனத்தை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் முன்வருமாயின் ஆதரவு வழங்க தயார், ஜீவன் தொண்டமான் தெரிவிப்பு. மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு காணி உறுதிப்பத்திரம் வழங்குவதற்கு இந்த வருட பாதீட்டில் அரசாங்கம் நிதி ஒதுக்காமைக்கு உரிய வகையில் பதிலொன்றை எதிர்பார்ப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடவுள்ள தங்களது கட்சியின் வேட்பாளர்களுடன் கொட்டகலையில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஆயிரத்தி எழுநூறு ரூபாவினை வேதன நிர்ணய சபையின் ஊடாக பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் முன்வருமாயின் அதற்கு தாம் நிபந்தனையற்ற ஆதரவை வழங்குவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். எச்சரிக்கை மட்டத்துக்கு உயரும் வெப்பநிலை, பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலையானது இன்றைய தினம் எச்சரிக்கை மட்டத்தை எட்டக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் போதியளவு நீர் அருந்துமாறும் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் வயோதிபர்கள், சிறுவர்கள் மற்றும் நோயாளர்கள் குறித்தும் மிகுந்த அவதானம் செலுத்துமாறு கோரப்பட்டுள்ளது. முட்டை விலையை அதிகரிக்க கோரிக்கை விடுத்த உற்பத்தியாளர்கள். அண்மை காலமாக நாட்டில் முட்டையின் விலை குறைவடைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி முட்டை ஒன்றின் சில்லறை விலை முப்பது ரூபாவுக்கும் குறைவாக இருப்பதாக வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக முட்டை உற்பத்தியாளர்கள் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் முட்டையின் விலையை குறைந்தபட்சம் முப்பத்தி ஐந்து ரூபாவாக அதிகரிக்க வேண்டும் என முட்டை உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சட்டத்தரணிகள் சங்கத்தின் புதிய தலைவராக ரஜீவ் அமரசூரிய நியமனம். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் புதிய தலைவராக ரஜீவ் அமரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் சட்டத்தரணிகள் சங்கத்தின் இருபத்தி ஒன்பதாவது தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தேசபந்து தென்னக்கோனுக்கு உதவிய குற்றச்சாட்டில் கைதான இருவருக்கு பிணை. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாகி இருக்க உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இருவருக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட வர்த்தகர்களுக்கு கடுவல பதில் நீதவானால் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. குறித்த சந்தேக நபர் தலவத்துகொட பகுதியில் உள்ள தனியார் வைத்தியசாலையொன்றில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் மாத்தறை நீதிவான் நீதிமன்றத்தின் வேண்டுகோளின் பேரில் காவல்துறை பாதுகாப்பில் சிகிச்சை பெற்று வரும் குறித்த வர்த்தகரை வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்டதன் பின்னர் கடுவல பதில் நீதவான் கமல் பிரசன்ன விஜயஸ்ரீ பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளார்.
இதற்கிடையில் இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட காவல்துறை கான்ஸ்டபிள் மாத்தறை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம பெரேன பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பாக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சுமார் இருபது நாட்களின் பின்னர் கடந்த பத்தொன்பதாம் திகதியன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இந்த நிலையில் அவர் எதிர்வரும் ஏப்ரல் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.